அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஆரணி சரவணா நாடக மன்றம், தக்கோலம் அடுத்த சத்தரை அப்படிங்கிற ஊர்ல நம்ம சரவணா நாடக மன்றத்திற்கு நாடகம். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், ஆரணி சதுப்பேரி அடுத்த அகிலாண்டபுரம். ஆரணி வினிதா நாடக மன்றம், மேல் மருவத்தூர் அடுத்த சிலாவட்டம். கொங்கரை மாம்பட்டு சர்வசக்தி நாடக மன்றம், திருவலம் ஈபி கூட்ரோடு அடுத்த மேல் காட்டூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், போலூர் அடுத்த ஏந்தல். கலவை கூட்ரோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், திமிரி அடுத்த விலாப்பாக்கம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த தென் கடப்பந்தாங்கல். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த மலையாம்புரடையில நாடகம் இருந்தது. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக இன்றிரவு நாடகம் இல்ல. அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த மூங்கில் தாங்கல். அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம், வடமாதிமங்கலம் அடுத்த தெற்கு மேடு. ஆரணி சபரி நாடக மன்றம், ஆரணி தச்சூர் அடுத்த மோட்டுக்குடிசை. வடசென்னமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த கொண்டகுப்பம். ஆர்த்தி நாடக மன்றம், சென்னை ரெட்ஹில்ஸ் அடுத்த கும்மிடிப்பூண்டி. அட்ரஸ் வந்து கரெக்டா 7 மணிக்கு மேல நம்ம கமெண்ட்லயே நான் பின் பண்றேன், அதை பாருங்க. பெரும்பாலும் வந்துட்டு ஒரு சில ஊர்கள் உள்ள ஏதாவது ஒரு வழி தவறா இருக்கலாம். அது எல்லாமே சரி செஞ்சு 7-8 மணிக்கு மேல நான் உங்களுக்கு அதை கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன். ஜோதி நாடக மன்றம், திமிரி அடுத்த மோசூர். வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த சேர் விலாகம். ஆரணி சுபம் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேல் அருங்குணம். சிவாஜி 2 நாடக மன்றம், செய்யாறு அடுத்த பாராசூர். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த புதுப்பட்டு. புதுப்பட்டுல பாத்தீங்கன்னா ஒரே வருஷத்துல ஒரே மாசத்துல 4 நாடகம் நடக்கும். சித்திரை மாதத்துல இன்னைக்கு தொடங்கி இந்த மாசம் அடுத்த செவ்வாய்க்கிழமைக்குள்ள இந்த ஒரு வாரத்துல புதுப்பட்டு அந்த தெருவுக்கு தெரு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தெருவுல நாடகம் அந்த மாதிரி வரும். ஒண்ணு வியாழக்கிழமை வரும், ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை வரும். அந்த மாதிரி 4 நாடகமும் புதுப்பட்டுல நம்ம கிட்ட தான் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு முதல் நாள் துவக்கம். இன்னைக்கு நம்ம வாணி நாடக மன்றம் போறாங்க. தொடர்ந்து சொல்லிட்டே வரேன் பாருங்க. ஆரணி ராஜா நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த ரெண்டாடி ராமாபுரம். ஆரணி சுகந்தி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த பாக்கம். ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த தகரக்குப்பம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த அனந்தலை. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், சேத்பட் தச்சிரம் பெரணபாக்கம் அடுத்த தச்சிரம்பட்டு.
ஆரணி துளசி நாடக மன்றம், போலூர் எள்ளுப்பாறை அடுத்த விளாங்குளம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், பொன்னப்பந்தாங்கல், பொன்னப்பந்தாங்கல் அடுத்த ஈச்சங்காடு. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், சிப்காட் அடுத்த புளியங்கண்ணு, ராணிப்பேட்டை சிப்காட் அடுத்த புளியங்கண்ணு. மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், வயலாமூர் காட்டுப்பாக்கம் மேட்டு வயலாமூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், லாலாப்பேட்டை டு சோளிங்கர் அடுத்த மேல் வலசை. ஆரணி சக்தி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த மேட்டு மங்கலம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த வாங்கூர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், வாலாஜா அடுத்த கரடிக்குப்பம். ஆரணி சிவஸ்ரீ நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த சூரைக்குளம். ஆரணி ஸ்ரீ பத்மா நாடக மன்றம், சந்தவாசல் அடுத்த சாலக்கொட்டாய். ஆரணி சுமதி நாடக மன்றம், வேலூர் அடுத்த மேல் மொனவூர். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், ஆரணி டு சந்தவாசல் அடுத்த AKS mill Anna Nagar. Perungattur நவீனா நாடக மன்றம், திருவலம் அடுத்த கம்மராஜபுரம். ஆரணி அசோக் நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த தென்னாங்கூர். சக்தி கணபதி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த குப்பக்கல் மேடு. ஏகாத்தம்மன் நாடக மன்றம், மலையனூர் அடுத்த மானந்தல் மோட்டூர். இன்று இரவு பாத்தீங்கன்னா இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலைய பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.